சரி விடுங்கப்பா, அம்மா எப்பவுமே அருண் மேல தனி பாசமா இருக்கும். சரி சரி விடுங்க.
அதானே, நாங்கள் வீட்டை விட்டு போகட்டும், யாரும் நினைக்க மாட்டாங்க. எங்கள் மேலெல்லாம் பாசமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த சின்னம்மாவை மேலே மட்டும் ஒரு தனி பாசம் எங்கேருந்து தான் வருமோ தெரியாதுப்பா.
மட்டும் மாத்தவே முடியலடா. போயிட்டேன் போயிட்டேன், வீட்டை விட்டு போயிட்டேன், வீட்டை விட்டு போயிட்டேன், வீட்டை விட்டு போயிட்டேன். எந்த நேரம் பாரு புலம்பிட்டே இருந்த மனசுக்கு டென்ஷன் ஆகுதா ஆகலையா? எனக்கே கடுப்பா இருக்கு. எப்ப பாரு ஊழ விட்டுக்கிட்டே இருக்காடா. அவன் வீட்டை விட்டு போயிட்டேன், அவன் வீட்டை விட்டு போயிட்டான், அவன் வீட்டை விட்டு என்னடா இதே பொழப்பாவாடா பேசிட்டு இருப்பாங்க. எவ்வளோ கடுப்புமா. ஆ சரிப்பா, அம்மா பிடிச்சி திட்டாதிய. சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும்னு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் என்னத்தையாவது சண்டை போட்டுட்டு கிடக்காதியப்பா சொல்லிவிட்டேன். ஆமா, அவகிட்ட போய் சண்டை போடு. அவகிட்ட சண்டை போட்டாலும் அவ மனசு மாறுங்கிற. மாறாதுப்பா, மாறவே மாறாது. என்னமோ பண்ணட்டும் விடுங்க. ஆமா ஆமா, மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லப்பா. அம்மா மாறவே மாறாதுதான். தண்ணியை கொண்டு வந்து கையிலே வச்சிட்டு இருக்கியே, இந்தாங்க தாரியா?
வேணும்னா நீங்கள் தான் வாங்கி குடிக்கணும். அப்புறம் சொல்கிறத சொல்லிடுறேன்.
என்ன என்ன சொல்றத சொல்ல வர்ற?
இங்கே பாருங்க, உங்கள் அம்மா சொன்னுச்சேன்னு உங்கள் தம்பிக்கு ஃபோன் போட்டு எங்கே இருக்க, என்ன பண்ணுற, காசு எதுவும் வேணுமா வைக்கணுமா, ஏதாவது கேட்டீங்க வச்சிங்கன்னு என் காதுக்கு வந்துச்சு, ஒருவேளை எனக்கு தெரிய வந்துச்சு, என்ன நடக்கும்னு தெரியாது. அதையும் நான் சொல்லிட்டேன், அதையும் நான் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க.
சரி சரி, நான் சொல்ல மாட்டேன், கேட்க மாட்டேன். எங்க அம்மாவுக்கு என்ன செய்யறது, பாவம் அவனை நினைச்சு இது ஃபீல் பண்ணுது, அதனால கேளுடான்னு சொல்லுது. அவனுக்கும் யார் இருக்கா, நீயே சொல்லு சீலா.
யாரு இருக்காவா? வீட்டை விட்டு போகும்போது தெரியலையே யார் இருக்கா இல்லையேன்னு. இங்கே பாருங்க, இந்த வா இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட காட்டக்கூடாது. பாவம் பார்த்து ஏதாவது பண்ணிட்டு தெரிஞ்சுங்க, நடக்கிறது வேற. சொல்கிறத கேட்டுக்கோங்க.
சரி சரி விடு, நான் ஃபோனும் பண்ணல, நான் சொல்லவும் இல்லை, கேட்கவும் இல்லை. போதுமா தாயே, போ போதியா? இந்த மிரட்டு மிரட்டுறா, நான் யாருக்கும் ஃபோன் பண்ணல.
ம் சரி சரி.
சோனி, கொலை நீயா போட்ட? அழகா இருக்கு. எதுடி உனக்கு கலர் பொடி கோலமாவெல்லாம்? என்கிட்ட சொல்லவே இல்லை, நானும் உனக்கு வாங்கிட்டு வரல.
அதுவா, நேற்று ஈவினிங் போல் அப்படி தான் உட்காந்துருந்தோமா, அப்போதைக்கு கோலப்பொடி கலர் மாவு எல்லாம் கொண்டுட்டு ஒருத்தருங்க ஒரு அண்ணா வண்டியில் வந்தாங்க. பிடிச்சிட்டோம்ல ஆளை.
வர்றா, என்ன சொன்னாங்க? எவ்வளோவா?
ஒரு பேக்கெட் இருந்ததுங்க, அது பத்து ரூபா சொன்னாங்க. அப்புறம் பரவாயில்ல தெரியுமா, நம்ம ஏரியாலலாம் காசு கூட மாதிரி தெரிஞ்சுது. எவ்வளோ கோலமாவு இருக்கும், அதுவே பத்து ரூபா தாங்க. அவ்வளோ கோலமாவு பத்து நாளைக்கு மேலே போடலாம் போல். பரவாயில்ல, சூப்பர் எக்ஸ்பென்சிவாக எல்லாம் இல்லை, நல்லா இருக்கு. மாவும் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா கலர் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஒரு அஞ்சு கலர்கிட்ட வாங்கினேன். அப்புறம் நல்லா இருக்கே அப்படின்ட்டு போடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன்.
அவ்வளோதான். அதுவே ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன். பத்து ரூபா அந்த கலர் மா கலர் பொடி மாவு ஒரு அஞ்சு பாக்கெட் ஐம்பது ரூபா, பத்து ரூபா கலர் இந்த வெள்ளை மாவா அது பத்து ரூபா, மொத்தம் அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன்னா சூப்பராக அந்த அண்ணனும் பேசினாங்கங்க.
சோனி, நீ பாட்டுக்கு யாராவது வராங்கன்னு பேசி தொலையாதடி. புது ஏரியா, புது ஊரு, இங்க யாரையும் நமக்கு மேக்சிமம் தெரியவும் செய்யாது. நீ பாட்டுக்கு எல்லார்கிட்டயும் பேசி தொலையாத சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. என்ன செய்ய போகிறாங்க? ஏங்க சிட்டிக்குள்ளே தாங்க பயம், யாருக்கிட்டையும் பேச பண்ண. இங்கே வரவங்கெல்லாம் காய் காய் ஒரு அக்கா கொண்டு வராங்க, ஒரு அண்ணா கொண்டு வராங்க, நல்லா பேசுகிறாங்க. வேணுமா வாங்கிக்கோமா வாங்கிக்கோமான்னு பாடப்படுத்துகிறாங்க. என் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொல்கிறேன், கேட்பேனாங்கிறாங்க. போங்கக்கா கண்டிப்பாக நாளைக்கு நான் வாங்குறேன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அந்த மாதிரி பூக்காரக்கா ஒரு ஆள் வராங்க. ஏங்க அங்கே உட்காந்து பார்த்தோன்னா டெய்லி ஏதாவது விற்றுட்டே தாங்க போகிறாங்க வராங்க. ஆனால் நம்ம வீட்டில் அப்படி கிடையாது இல்லை, சுற்றி காம்பவுண்ட் போட்டிருப்போமா, கேட் இருக்குமா, எதுவுமே பார்க்க முடியாது இந்த மாதிரி எல்லாம். ஆனால் இங்கே நல்லா இருக்கு தெரியுமா?
ம் நீ பாட்டுக்கு எல்லாரும் நல்லவங்க நல்லவங்க பேசி தொலையாத. என்ன அமைதியா உட்காந்து வேணா வேடிக்கை பார்த்துட்டு இரு.
என்ன கடத்திட்டா போயிட போகிறாங்க?
அதுக்கு இல்லடி, காலம் கிடக்குற கடை சொல்ல முடியும்.
நம்ம வீட்லேயும் பத்து பைசா கிடையாது, ஒரு பவுன் நகை கூட கிடையாது. என்னங்க பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நகை பணம் இருந்தால் தான் பயத்திலே இருக்கணும். ஒன்றுமே தான் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நாம பயப்படணும்?
ஓ, அந்த தைரியம் மேடம்க்கு.
ஆமாம் கண்டிப்பாக. ஏங்க நேற்று அத்தை ஃபோன் பண்ணாங்க.
என்ன சொன்னுச்சு? எனக்கு தான் பண்ணுச்சு. ஒரே அழுகடி சோனி, அழாதமா அழாதமான்னு அவ்வளோ சது பண்ணாலும் அழுகையா வருதுடா தம்பி, அழுகையா வருதுடா தம்பி, என்னால் தாங்கவே முடியலடான்னு ஒரே அழுக. என்ன பண்றதுன்னே தெரியல, பாவமா இருந்துச்சு,
என்கிட்ட இருந்தாங்க. அழுகும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது, பாவமாக இருக்குது தெரியுமா? நானும் சமாதானப்படுத்திட்டே இருந்தேன், அழாதீங்க அத்தை அழாதீங்க அத்தை, நம்ம என்னங்க பண்ண முடியும்? ம் நம்ம அங்கேருந்து வந்தது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல சோனி. ஃபீல் பண்ணுது, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்கு.
என்ன பண்ணுறது இப்போ? எங்கே இருக்கீங்க, எந்த ஏரியான்னு கேட்டாங்க. நீங்கள் சொன்னீங்களா?
இல்லையே, நீ சொல்லிட்டியா?
நீங்கள் சொல்லலையா அப்போ?
இல்லடி, நான் சொல்லல. வேண்டாமா, நீ வந்து அலைய வேணாம், வைமா வேலை இருக்குன்னு சொல்லிட்டேன்.
அருண் நான் சொல்லிட்டேனே.
லூசா நீ? இதுக்கு தான் நான் சொல்லவே இல்லை, நீ எதுக்கு சொன்ன?
இல்லை நான் எப்படி தெரியுமா என்கிட்ட கேட்டாங்க, அருண் கூட சொல்லிட்டாமா ஊரு எங்கனம்மா இருக்கு கரெக்டா அப்படின்னாங்க. சரி நீ தான் சொல்லிட்டியே அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு அட்ரஸ் சொல்லிட்டேன். கடவுளே பாவம் வந்து அலைய போகிறேன்.
அதுக்கு தாண்டி நான் வேணான்னு சொன்னேன். தம்பி தூங்கிட்டானா? தூங்குறானா நல்லா பார்த்துட்டு வா, சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அசந்து தூங்கிட்டு இருந்தான், இப்போ எந்திரிக்க மாட்டான். அது பக்கத்து வீட்டு குழந்தை, அடிக்கடி இப்படி தான் அழுகுது. நான் கூட நம்ம தம்பின்னு சொல்லி ஓடி போய் ஓடி போய் பார்க்குறது, கடைசியில் அந்த பையன் அழுதுட்டு இருப்பான்.
ஓ, அதான் எனக்கும் சத்தம் கேட்கவும் பார்த்தேன். லாஸ்ட்ல அந்த வீட்டு பையனா?
நீங்களாவது இப்போ நான் அடிக்கடி இப்படி தான், சரி நம்ம பையன் தான் அழுகிறான் அழுகிறான்னு ஓடி பார்க்குறது, லாஸ்ட்டில் அது பக்கத்து வீட்டு பையனாகவே ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து உட்காந்துருப்பேன்.
நம்மளை நினைக்கிற ஒரே ஜீவன் அம்மா தாண்டி, வேற யாருமே நினைக்கல. உண்மையை சொல்ல போனா எனக்கு யாருமே இல்லை சோனி, தெரியுமா?
விடு அருண், அதை நினச்சி ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன்ல உனக்கு, அப்புறம் என்ன?
அதான் உண்மை. ஏதோ அம்மா நல்லா இருக்கணும். இன்னும் எத்தனை வருஷம் வரைக்கும் நம்ம நல்லா இருக்கணும்டி.
கண்டிப்பாக நல்லா இருக்கா, நல்லா இருப்பாங்க.
ஹலோ அம்மா.
யார் சோனி?
எங்க அம்மாங்க. ஆ கேக்குதா? சொல்லுமா. ஃபோன் பண்ணிட்டு என்னம்மா அங்கிட்டு பேசிட்டு இருக்க? சொல்லு, என்ன என்னம்மா ஃபோன் பண்ண? எந்திரிச்சிட்டீங்களா? என்ன பண்ணுறிய? காப்பி குடிச்சாச்சாம்மா? தம்பி என்ன பண்ணுறாப்புல? செல்லக்குட்டி என்ன பண்ணுது? எந்திரிச்சிட்டோம் அம்மா. இன்னைக்கு கோலம் போட்டேம்மா, கலர் பொடி வச்சு அழகா இருக்கு தெரியுமா வீட்டில். அப்புறம் செல்லக்குட்டி தூங்குறாரு. உன் தம்பிக்கு காஃபி போட்டு கொடுத்தேன். காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம் வாசப்படியில். அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வருதுமா அந்த வீட்டில். அழகா இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீட்டில். அப்புறம் என்னம்மா, நீங்கள் காஃபி குடிச்சாச்சா? சமையல்லாம் ஆரம்பிச்சிட்டியா? இல்லை சோனி, இன்னும் சமைக்கலாம் ஆரம்பிக்கல. இனிமே தான் அந்த காஃபி பாத்திரத்தை விளக்கி புட்டு அப்புறம் தாண்டி எதையாவது சமைக்கணும். நீ என்ன சமைக்க போற? தெரியலம்மா. என்ன அருண் இன்னைக்கு சமைப்போம்?
இன்னைக்கா பேசாம தக்காளி கடையில் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன் இல்லை, அதை ஃப்ரை பண்ணிடு.
ஆ தக்காளி கடையே சொல்கிறாருமா, கடைஞ்சிட்டு உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன் அதுதான். அப்படியா? அப்போ நானும் அதே பண்ணுறேன்டி. என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியாமே இருந்துச்சு. நீ சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. சரிம்மா, அப்போ அம்மாவும் அதை தான் பண்ண போகிறேன். சோனி, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு பேசிகிட்டு இருக்கோம் பாரு. அப்பா இன்னைக்கு ஃப்ரிட்ஜு அமுச்சு வச்சிட்றாராண்டி. அட்ரஸ் மட்டும் கரெக்டாக அருண் தம்பியை சொல்ல சொல்லு, வீட்டு அட்ரஸ்ஸு. அங்கே ஃப்ரிட்ஜு வந்துடும். என்னம்மா சொல்கிற? நான் சொன்ன விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிட்டியா? அப்பா ஃப்ரிட்ஜ் அமுச்சு வைக்கிறேன்னு சொன்னாரா? மா ஏம்மா வேண்டாம்மா, நான் சும்மா தான் ஃபீல் பண்ணி சொன்னேன். இதுக்கு போய் நீ அப்பாட்ட சொல்லி பாவம் அப்பா அப்பாவை அப்பா கஷ்டப்படுத்திட்டு இருக்க, வேண்டாம்மா.
சோனி, ஃபோனை ஒரு நிமிஷம் கட் பண்ணு.
அருண்.
யார் யார்கிட்ட சொன்னது ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு? யார் யார்கிட்ட சொன்னது ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு?
இல்லையே, யாரும் யார்கிட்டையும் சொல்லலையே.
எதுவும் மறைக்காம சொல்லு. யார் யார்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு சொன்னது? ஃபோன் பேசிட்டு வை, நான் பேசிக்கிறேன்.
மா சரிம்மா, சரி வைக்கிறேன். என்னடி அருண் தம்பி அந்த பக்கம் ஏதோ சத்தம் போடுது, யார் யார்கிட்ட சொன்னதுன்னே கேட்டுட்டு இருக்கு. என்ன ஏதோ ரெண்டு பேருக்குள்ள சண்டையா? ஒன்றும் சண்டையெல்லாம் போட்டுக்கிறாது. என்ன அப்பா பார்த்துட்டாரு ஃப்ரிட்ஜு, நல்ல ஃப்ரிட்ஜா நேற்றே நைட்டே பார்த்து வச்சிருக்காருடி. இன்னைக்கு வீட்டுக்கு அவங்களே கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்களாம். வேற எதுவும் ஜாமான் செட்டு உனக்கு தேவைப்படுதா? அப்பா ஒரு தான் வாங்கி கொடுத்து விடட்டும். இல்லைம்மா வேறெல்லாம் இல்லை.
ஃபோனை வைடி ஒரு நிமிஷம்.
சரிம்மா, நான் அப்பா கிட்ட அப்போ சொல்லிடுறேன். அருண் தம்பிக்கு அப்புறமா வந்து ஃபோன் போட சொல்கிறேன். நம்பர் அருண் தம்பியை கொடுக்க சொல்கிறேன், அருண் தம்பியோட நம்பர். ம் சரிம்மா, நீ வை, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன். ம் சரிம்மா. என்ன எதுக்கு ஃபோனை வை ஃபோனை வைன்ட்டே இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உங்க அம்மா கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்னானா? எதுவும் சொல்லலையே.
பொய் சொல்லாம சொல்லு, என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லலை அருண். என்ன சொன்ன என்ன சொன்னா என்னத்த சொல்றது? நிஜமாவே நான் எதுவுமே சொல்லலை.
ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு சொன்னியா? நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு சொன்னியா? நான் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னியா? உன்கிட்ட நேற்று சண்டை போட்டதெல்லாம் சொன்னியா?
சோனியா சோனியானா யார்கிட்ட சொல்லுவாங்க? ஆமாம், எங்கள் அம்மா கிட்ட தான் சொன்னேன் இந்த விஷயத்த. நீ தான் ரொம்ப ஓவராக பேசிட்டு போன, இஎம்ஐயில் கூட வாங்கி தர முடியாதுன்னு. நான் என்ன வேஸ்டான பொருளாக கேட்குறேன்? முக்கியமானது தானே கேட்குறேன். எலி தொல்லை தாங்கவே முடியல. எல்லாத்தையும் தூக்கி தூக்கிட்டு ஓடி போகுது, எல்லாத்தையும் பிச்சு வச்சிருது, கடிச்சு வச்சிருது. அது திரும்பி நம்ம யூஸ் பண்ண முடியுமா எச்சி பாட்டில் கூட? அதுக்காக தானே ஃப்ரிட்ஜ் கேட்குறேன். அதை நீ முடியாதுன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் வாங்கி தரலாம் கேட்க கிடையாது. இது மாதிரி பண் சொன்னேம்மா, முடியாதுன்ட்டாருன்னு சொன்னேன், அவ்வளோதான். அது பார்த்தா எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி அப்பா வாங்கி தருவார் போல. நான் ஒன்றும் அதுக்கு பண்ண முடியாதுப்பா. நானா ஒன்றும் கேட்கலாம் இல்லை.
சோனி, அசிங்கப்படுத்துறியாடி என்ன? அசிங்கப்படுத்துறியாடி என்ன? எல்லார்கிட்டயும் அசிங்கப்படுத்துறியா?
என்ன அருண் அசிங்கப்படுத்தினேன் ஒன்று? என்ன அசிங்கப்படுத்தினேன் ஒன்று? அசிங்கப்படுத்திட்டேன்னு கேட்குறீங்க?
ஆமா, அசிங்க தான் படுத்துற நீ. வேற என்ன பண்ற இப்போ? நான் வாங்கி தர மாட்டேன் வாங்கி தர மாட்டேன்னு உங்க அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கியா? அவங்க எல்லாரும் என்ன என்ன நினைப்பாங்க? தப்பா நினைக்க மாட்டாங்களா?
நான் என்ன சொன்னேங்கிறதுக்காக என்ன இவ்ளோ திட்டு திட்டுறீங்கன்னு எனக்கு புரியல அருண். நான் என்ன பேசுறேன்? நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லல. இதுக்கு இவ்ளோ பேச்சா?
அடச்சி வாய் மூடு. இப்ப எதுக்கு ஒன்னும் ஒப்பாரி வைக்கிற?
என்ன சொன்னேன் நானு? எங்க அம்மா கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லம்மா, எலி நாசம் பண்ணுதுன்னு சொன்னேன். அதுதானே? அதுக்கு போய் ஏன் சொன்னேன்? இதுல உங்களுக்கு என்ன அசிங்கம்? எங்க அப்பா எனக்கு ஆசையா வாங்கி தராரு, இதுல என்ன அசிங்கம் இருக்கு?
ஏய் வாய மூடி, ஏண்டி ஊரே கேக்குற மாதிரி கத்துற இப்போ? உங்க அப்பா உனக்கு ஆசையை வாங்கி தரதெல்லாம் மேரேஜ்க்கு முன்னாடி. இனிலாம் ஆசையை நீ கேட்கவும் கூடாது, அவங்க வாங்கி தரவும் கூடாது. உன்னை பாத்துக்கிறதுக்கு நான் இருக்கேன். உனக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி தரணும்னா நான் இருக்கேன். நீ எதுக்காக அங்க கேட்டுட்டு இருக்கா?
இப்பவும் சொல்றேன், நான் வந்து வேணும்ல நான் கேட்கவே கிடையாது. அங்க நான் சொன்னேன் எங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி விஷயமான்னு. அது கேட்கறதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது அருண். இதுக்கு எப்படி திட்டுறீங்க?
வாய மூடு கடவுளு.
ஐயய்ய, நானும் முத இருந்து பாக்குறேன்.
என்னாச்சுமா?
முத இருந்து நானும் பாக்குறேன். இந்த பிள்ளைய அம்புட்டு பேச்சு பேசுற, அந்த பிள்ளை ஓன்னு அழுகுது. என்ன நீ இப்படிதான் இந்த பிள்ளைய பாடா படுத்துறதா? ஏதோ ஒரு கஷ்டம் சண்டைன்னு இங்கே வந்திருக்கீங்கன்னு நீங்கள் பேசிக்கிறது வச்சுக்கிறதுல எனக்கு புரியுது நல்லா. என்ன சண்டை போட்டு வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ கஷ்டத்தில் இருக்கியே. அந்த பிள்ளைக்கு துணையாக நீ இருக்கணும், உனக்கு துணையாக அந்த பிள்ளை இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய ரொம்ப நேரமாக திட்டிக்கிட்டு இருக்கிற, அதை அழுதுகிட்டே இருக்கு பாரு.
ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஏமா இவ்வளவு திட்ட போறேன்? இவ தான் என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா. நடக்கிற விஷயமே வேற. நீங்க தெரியாம இதுப்பா ஏதாவது பேசாதீங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் ஒய்ஃபை நான் அப்படிலாம் ஒன்றும் கஷ்டம் எல்லாம் படுத்த மாட்டேம்மா.
பார்த்தாவே தெரியுதேப்பா. அப்புறம் இம்புட்டு பேச்சு பேசுகிற அந்த பிள்ளைய பாவம் இல்ல?
ஏன் அப்படியெல்லாம் கிடையாது. நான் அப்படி கஷ்டம் எல்லாம் படுத்தலம்மா.
பாவம் பையமா, நீ அழாத. உனக்கு இங்கே கஷ்டமா இருந்துச்சுன்னா வா, அப்படி அம்மா வீட்டில் உட்காந்து ஏதாவது பேசுறோன்னா உனக்கு அந்த கஷ்டம் போயிடும். என்ன வாரியா? இல்ல ஆண்டி, நீங்க போங்க. எப்பா அங்கே உட்காந்து பார்த்துட்டு தான் இருப்பேன். ஏதாவது அந்த பிள்ளைய திட்டுனேன்னு வை, நான் அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன் பார்த்துக்க. ஏம்மா நீ என்ன மாதிரி இந்த பையன் மன்னிச்சுன்னா சொல்லு என்கிட்ட என்ன. ம் சரிங்க ஆண்டி.
ஏண்டி இப்படி கொலை கேஸ்ல உள்ள தள்ளிடுவிய போலயே. நான் என்ன உன்னை கொடுமையா படுத்திட்டு இருக்கேன்? அசிங்கப்படுத்துறடி ஆள் ஆளுகிட்ட.
என்ன அசிங்கப்படுத்துற? என்னாச்சுமா?
ஐயோ.